ஏம்மா, உன்னை பார்த்து எத்தனை நாளாச்சே, ஏன் எங்களெல்லாம் மறந்துட்டியா?
என்ன கேள்வி இது? உங்களெல்லாம் மறக்க முடியுமா?
ஏ, நீ நேரா வந்து பார்க்க வேண்டாமா? அட்லீஸ்ட் ஒரு ஃபோன்லேயே பேசலாமானோ?
ஆமா, போன் பண்ணி பேசுற மாதிரி நீங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்கீங்க பாருங்க. இப்பதான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. காலையில கிளம்பினா நைட் எப்போ வரீங்கன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ம்,
<laughs> சரி, அதை விடுமா. இப்போ நான் உன்னை பார்க்க வந்தது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலாம்னு தான்.
சொல்லுங்க, ஏதாவது ப்ராப்ளமா? உங்க அக்காக்கும் அத்திமேருக்கும் ஏதாவது பிரச்சனையா?
<laughs> அது அவங்களுக்குள்ள பிரச்சனையே வராது. நான் இப்போ பேச வந்தது நம்ம உமா பற்றி தான்.
உமாவை பத்தியா? போன வாரம் கூட உமாவை பார்த்தேனே, எதுவுமே சொல்லலையே.
நான் சொல்றதை கேளுமா. உமா இன்னும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறா.
இதெல்லாம் ஏற்கனவே நடந்த விஷயம் தானே, அதனால தானே அவ டைம் கேட்டிருக்கா. இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியுமே மாமா.
அது உனக்கு தெரியும், ஆனா தெரியாத விஷயம் ஒன்று இருக்கே. இப்போ அவளும் அவங்க அப்பாவும் பேசிக்கிறதே இல்லை.
பேசிக்கிறது இல்லையா? என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாம்மா, அது அவங்க குடும்ப பிரச்சனை. லலிதாவை கூட்டு அவர் துபாயில போய் செட்டில் ஆகிறதா சொல்லிட்டு இருக்கார். கல்யாணம் ஆகாத பொண்ணும் தனிமரமா நிப்பாளேன்னு எனக்கு கவலையா இருக்கு.
அப்படி என்ன அவங்க குடும்பத்துல பிரச்சனை?
நம்ம காம்பவுண்ட்ல இருந்த போதே கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்ததா உனக்கு தெரியுமே.
ம்
அவங்க அப்பா சொத்தை எல்லாம் அவர் தம்பி பேருக்கு எழுதி தரதா சொல்லிட்டார். அதுக்கு உமா சம்மதிக்கல.
ம் உமா சொல்றதும் நியாயம்தான். அவளும் அவ அம்மாவும் இவ்ளோ வருஷமா எவ்ளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நமக்கு தான் தெரியுமே.
அதாம்மா, நானும் இதை தான் அவர்கிட்ட சொன்னேன். ஆனா அவரும் பிடிவாதமா இருக்கார். அவரை விட உமா ரொம்ப பிடிவாதமா இருக்காம்மா.